ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் டாபிக் ரிதன்யா அவர்களுடைய ஃபேமிலி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து சின்ன அவர்ஷன் கிரியேட் ஆகுது. என்ன அப்படின்னா, என்னப்பா இது, அதான் பிள்ளையை பறி கொடுத்துட்டீங்க, திருப்பி இப்போ உட்காந்து குத்துதே குடையுதேன்னு சொன்னால் எப்படி? ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள், ரேதர் தான் வந்து ரிப்பீட்டிங் the same thing அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தேன். ஸோ அதனுடைய என்ன இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்திருக்காருல்ல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் வெளிச்சமே கொடுக்க மாட்டோம், அவர் வந்து தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்ற மாதிரி மீடியா சொன்னாலும், இந்த மீடியா எச்ச பசங்களே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அவரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஏதாவது கண்டென்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரை அசிங்கப்படுத்துறேன்ற பேரில் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ கண்டென்ட் அவரை வச்சு ஜென்ரேட் பண்ணிட்டு அவர் ஒன்றுமே பண்ணுறது கிடையாது, அவன்லாம் வேஸ்ட்டு, அவனை திட்டினா வந்து மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆகுது. அது எதனால், அதனுடைய பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிக் பாஸ் 9 தமிழ் பற்றின ஏதாவது அப்டேட் இருக்கா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் போல். ஏன்னா எதுவுமே இல்லை, சைலண்ட்டாக கிடக்கு. அக்டோபர் 5 ஸ்டார்ட் ஆகும்ட்டாங்க, இன்னும் அதை பற்றி ஒரு பரபரப்பு இல்லை. ஒரு ஐலோ ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது சம்பவம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஒரு 5 மணி இல்லை 9 மணிக்கு வந்தால் கூட ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஓகே, ஸோ மொத்தம் 3 டாபிக். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யா அவர்களுடைய டாபிக் தான். ஸோ ரிதன்யா அவர்களுடைய சித்தப்பா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. அவருடைய தாய் மாமா வந்து பேசியிருந்தாரு, அடுத்து சித்தப்பா பேசியிருக்காரு, அவங்க அப்பா பேசிட்டு போயிட்டாரு, அடுத்து அவங்க அம்மா, அந்த மாதிரி வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசி என் பொண்ணை நாங்கள் எப்படி வந்து எங்கள் பொண்ணை நாங்கள் இழந்தோம் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வந்து மக்களுக்கு கொஞ்சம் அவர்ஷன் ஏற்பட்டிருக்கு. அதாவது என்னடா அது திருப்பி திருப்பி அந்த பிள்ளையை பறி கொடுத்துட்டீங்க, இப்போ உட்காந்து பேசி குத்துதே குடையுதேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறீங்க. அதற்கு ஒரே ஒரு காரணம், இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் தான் இவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த படிப்படியாக எப்படி ஸ்ரீமதி விஷயத்தை மறந்தார்களோ அதே மாதிரி ரிதன்யா அவர்களுடைய விஷயத்தையும் மறந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஓகே, பட் இருந்தாலும் ஏன் இப்படி பேசுகிறாங்க மக்கள், ஏன் இந்த அவர்ஷனுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெறும் கவின் ஃபேமிலியில் யாரையும் வந்து பேச மாட்டாங்க, ரிதன்யா அவர்கள் ஃபேமிலி தான் வந்து வந்திருக்காங்க, எங்களுக்கு தான் தெரியும் இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஏன் வந்து இந்த ஒரு சார்தான ஒரு ரிப்போர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவரே போய் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, அதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கு இன்னும் வந்து கவின் சைடு தான் பாசிட்டிவாக இருக்குது. அதை ரிதன்யா அவர்களுடைய சைடுக்கு நம்ம மாற்றணும் அப்படின்னா, ஏன்னா பெண்ணை இழந்தாச்சு, அட்லீஸ்ட் அவங்களுக்கான ஒரு நீதி நேர்மையை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க குடும்பம் வந்து இறங்குறாங்க. அவங்க பொண்ணுக்காக அவங்க தான் வந்து பேசி ஆகணும், நம்ம யாரும் பேச போகிறது இல்லை. நம்ம முடிஞ்சால் பார்த்து சப்போர்ட் பண்ண போகிறோம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். அதை விட்டு கமெண்ட் பண்ணி அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க, அவங்க சென்டிமெண்ட்டை அவங்கள வந்து இது பண்ணாதீங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை. அதை நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். சரியா? சரி, அதில் என்ன தான் இன்புட் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இந்த பொண்ணை அதாவது கொண்டு போய் ஒரு நார பயலுக்கு போய் கொடுத்துருக்காங்க தெரிஞ்சே அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த சித்தப்பா இருக்கார்ல, அவர் வந்து பேட்டியில் பேசியிருக்காரு இந்த இன்டர்வியூ லேட்டஸ்ட்டாக. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு விஷயமும் எங்கள் பாப்பாக்காக நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அவருக்கு நல்ல இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், நல்லா செட்டில் ஆகணும், அவளுக்கு நல்லா கொடுக்கணும் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அப்போவே பணப்பேய்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. எத்தனை பவுன் போடுறாங்கன்னு சொல்லி இந்த புரோக்கர் கேட்டவொடனே 300 500ன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இவங்க சித்தப்பா கிட்ட தான் வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஏன்னா இவர் கடையில் சாப்பிடுவாங்க போல தெரியுது. ஸோ அவங்க 3 பேரும் வந்து சாப்பிட்டுட்டு என்னங்க இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போனாங்க, என்ன ஆச்சு, 300 போடுவாங்களா 500 போடுவாங்களா கேட்டிருக்காங்க. இவரும் வெக்கம் இல்லாமல் வந்து அவங்க அண்ணன் கிட்ட வந்துட்டு என்னென்ன என்ன போடுவீங்கன்னு சொன்னோன்னே, இல்லை 300 தான் போட போகிறேன், ரிதன்யா அடுத்து வந்து இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆவாங்க, அடுத்து அவங்களுக்கு பிள்ளை பிறக்கும், அதெல்லாம் செய்யணும், அப்போ ஒரு 200 செஞ்சுக்கலாம், 300 போதுன்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து என்ன கார் கொடுப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க இவங்களே. யார்? கவின் ஃபேமிலியில். ஒன்று இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா 80 70லேருந்து 80 வரைக்கும், இல்லை 1 கோடி வரைக்கும் அவங்க அம்மா 1 கோடி அப்படின்ற மாதிரி காரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. பேக்ரவுண்டில் பெரிய ஃபேமிலி, கிருஷ்ணன் அப்படின்ற மாதிரி அவனுடைய பேரன் கவின் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் தான் பார்த்து இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா தாத்தா நல்லவனா இருக்கலாம், ஆனால் அவன் குழந்தை எப்படி இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை பற்றி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணீங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்புறம் என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூ போட்டு பார்த்துருக்காங்க கோயிலில் போய், இந்த சம்மதம் ஓகேவா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கிளி ஜோசியத்தை போய் கேட்போம்ல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு பூவை போட்டு பார்த்துட்டு ரிதன்யா இது ஓகேவான்னு சொல்லி ஓகே முடிஞ்சு. ரிதன்யா அங்கேயும் வந்து டவுட் போட்டிருக்காங்க, என்னங்க பையனுக்கு வேலை இல்லைன்னொடனே அங்கேயும் கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏமா ஐஏஎஸ் எழுதியிருக்காம்மா, கலெக்டர் ஆயிடுவான் நீ வேற அப்படின்ற மாதிரி வந்து அவரை பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து உள்ளே போய் அவ ஆரம்பித்த சித்திரவதை எல்லாத்தையும் இந்த ஃபேமிலிட்ட சொல்லியிருக்கா அந்த பொண்ணு. இவங்க எதையுமே கேட்காம, அப்பா மாமியார் தான்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நம்ம குடும்பம்மா, 70 நாள் தானம்மா ஆகுது, இன்னும் ஒரு 70 நாள் கஷ்டப்படுமா, இன்னொரு 70 நாள் கஷ்டப்படுமா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு விட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. அதுக்கடுத்து இப்போ உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொன்னுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. ஏங்க இவ்வளோ கூட கொடுத்துருக்காங்க அவங்க பணப்பேய்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே வந்து புரிஞ்சிக்க முடியலன்னா நீங்களாம் என்ன ஃபேமிலி? அப்போ ஒரு பொண்ணை வந்து கௌரவத்துக்கு தான் நீங்கள் போய் கொடுப்பீங்கிறத தவிர அவள் மனசுக்கு பிடிச்ச பையன் இல்லை பையன் நல்லவன், பையனோட குணம் எப்படி, பையனோட பேக்ரவுண்ட் எப்படி அப்படின்றத ஒரு நிமிஷம் கூட அவங்க வெரிஃபை பண்ணல. அப்போ எந்த லெவலுக்கு ரிதன்யாவுடைய ஃபேமிலி இருந்திருக்காங்க. இது மட்டும் இவங்க மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்காங்க. அங்கே இருக்க மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. ஸோ பிவேர் மக்களே, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. உங்கள் பொண்ணு உங்கள் கையில் தான் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றிக்கோங்க. ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து அவங்களோட ஆட்டம் தான் வந்து தான். இன்னொன்று சொசைட்டியோடைய தப்பு. இந்த மாதிரி பொண்ணு இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், மாமியார்கிட்ட வந்து வாயை திறந்து பேசக்கூடாது, கொஞ்சம் அப்படியே மூடிக்கிட்டு இருக்கணுன்ற மாதிரிலாம் இப்போ கிடையாது. சுதந்திரமாக இருக்கணும், எல்லாம் பண்ணலாம், தாராளமாக வெளியே வரலாம். ரிதன்யா அவர்களுக்கு மனதைரியம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. தைரியம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை விட்டுட்டு அந்த பொண்ணு இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு மாற்றணும் மாற்றணும், கடைசி குழந்தைய கை விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுகிறதுல மக்களுக்கு வந்து கடுப்பாகுது, அட போங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சலிப்பு தான் நம்ம கமெண்ட்டில் பார்க்குறோம். ஏன்னா ரிதன்யாவுக்கு எதிராக மக்கள் கொந்தளிக்கிறது அப்படிங்கிறது புதுசாக இருந்தது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு அடுத்தடுத்து செய்திகள் வர்றப்ப அதை மறந்துடுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதனுடைய ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவினுக்கு கொஞ்சம் இந்த இதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணி கொண்டு போக முடியுது, ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு நிபந்தனை ஜாமீன் அவருக்கு குடும்பத்துக்கும் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரிதன்யா அவர்களுடைய கேஸில். அடுத்து திவாகர் நம்ம எடுத்துக்கணும். இன்ஸ்டாகிராமோடைய ப்ராப்ளம், அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லை முடிச்சிட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க. அது ஏன் அப்படின்னா இவர் வந்து தான் தான் சூர்யா தர்பூசணியை வச்சு இப்படி பண்ணுறது இந்த மாதிரி கேடு கெட்டதான் பண்ணப்போ அப்போல்லாம் மீடியா வெளிச்சம் கொடுத்து நீங்கள் சூப்பருங்க ஐயோ எப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க இந்த எச்ச மீடியா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடுறது. எடுத்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவனை ப்ரிப்பரேட் பண்ணி பிக் பாஸ் வரைக்கும் கண்டஸ்டண்ட்டாக போகிற மாதிரி இந்த ஜிவி முத்து ஒரு கேனப்ப இறந்தான் பாருங்க, அவனை மாதிரியே இவனையும் வந்து ரெடி பண்ணி, சரி ஜிபி முத்தாச்சும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம்னு வைங்க. ஆனால் அவளும் அப்படி தான். பட் இவன் வந்து ரொம்ப கூமுட்டைன்னு வைங்களேன். இவனை போய் உட்காந்துட்டு பேட்டி எடுக்கிறது இது பண்ணுறது, அவனும் வந்து ஏஞ்சி போகிறது, வேணான்னு துப்புறது, அப்போ கண்டுக்காமல் மூடிட்டு போயிடணும். இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்களாம், ஒரு பெரிய யூடியூப் சேனல் கலாட்டான்னு நினைக்கிறேன், எக்ஸ்போஸ் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவனை வச்சு எடுத்து எடுத்து மக்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. சரி ஒரு கட்டத்துக்கு மேலே விடுங்கடா அவனை அப்படின்னு சொன்னாலும் விட மாட்டானுங்க. இப்போ கலைஞர் டிவியில் கொண்டு உட்கார வச்சிருக்காங்க, ஆரி அர்ஜுனனுடைய ஷோவில் உட்காந்து அவன் பேசிகிட்டு இருக்கான், நான் வந்து பெரியவன் அப்படி இப்படின்ட்டு. அங்கேயும் அவனை போய் அவனை நீங்கள் திருத்தி இப்போ என்னடா பண்ண போறீங்க? அவன் திருந்த மாட்டான். இந்த மீடியாக்காரங்க எதுக்கு அவங்க திருத்தி என்ன பண்ண போறீங்க? அப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவனை வச்சா டிஆர்பி 4 பேர் பார்க்குறான் மக்கள், அதுக்காக அவனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கேட்டால் அவனுக்கு வந்து ஒன்றும் இல்லை, அவனுக்காக யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறது. அதான் பார்க்குறதுக்காக நீயே ஷோ நடத்திட்டு இருக்க, அப்போ மூடிட்டு அவனை நீ அவாய்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே, ஏன் பண்ணுற? அப்போ எவ்வளோ பெரிய வியாபாரம் அவனை வச்சு நடந்துட்டு இருக்கு, மக்கள் அவ்வளோ முட்டலாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி நாய்களையெல்லாம் வந்து நம்ம என்கரேஜே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விடுறதுனால தான் நிறைய பேர் வந்து தொண்டை தண்ணி தண்ணி கத்தி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நடிக்க முடியாமல் வாய்ப்பு இல்லாமல் கிடக்காங்க. இந்த மாதிரி தர்பூசணி பழத்துக்கெலாம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது யோசிச்சு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு மக்களுடைய ரசனை எவ்வளோ கீழே போயிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? திவாகரை ஒழிப்பதற்கு இந்த மீடியாக்காரங்க சும்மா இருந்தாலே போதும், அவனா ஒளிஞ்சிருவான் ஆட்டோமேட்டிக்காக அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் விட மாட்டாங்க, இன்னமும் அவனை வச்சு வச்சு அசிங்கப்படுத்துறன்ற பேரில் கண்டென்ட் அவன்கிட்ட உருவாகாமல் விட மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து பிக் பாஸ் 9 தமிழ் என்னப்பா ஆச்சு, செத்து போயிடுச்சு அப்படிங்கிறது. ஏன்னா போன சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. இப்போ கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருந்தாலும் இன்னும் ஒன்றும் வந்து உருப்படியாக இல்லை. ஒரு 10 பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கானுங்க. எதுவுமே வரல நியூஸு. மேபி ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஒரு ப்ரோமோ வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அது வந்துச்சு அப்படின்னா அடுத்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். அதுக்கடுத்து நம்ம வந்து வீடியோஸ் பண்ணலாம். ஸோ நாளைக்கு நம்ம பிக் பாஸ் பற்றி ஆரம்பிச்சிருவோம். நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.